காரைக்குடியில் கலாலயா மியூசிக் அகாடமி இயக்குனர் முனைவர் கீதா எழுதி மெட்டு அமைத்த ஐயப்ப கீதம் எனும் பாடல் வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. கலாலயா மியூசிக் அகாடமி இயக்குனர் முனைவர் கீதா எழுதி மெட்டு அமைத்த ஐயப்ப கீதம் எனும் பாடல் அழகப்பா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் எஸ் சுப்பையா வெளியிட, கற்பக விநாயகர் கோயில் குருக்கள் முனைவர் சிவஸ்ரீ பிச்சை குருக்கள், கலைக்கோயில் இயக்குனர் கலைமாமணி முனைவர் மா சுபசரளா, சென்னை குயின்மேரி கல்லூரி இசைத்துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் சாந்தி மகேஷ் மற்றும் பேராசிரியர் முனைவர் வி சிவகுமார் ஆகியோர் பெற்றுக்கொண்டு பாடல் வெளியிடப்பட்டது. இதனை பிரியா ஒளிப்பதிவு கூடம் இயக்குனர் சுதாகர், இசை இயக்குனர் ராஜேஷ் ஹனி, பாடகி தில்சியா, பாடகி Nandini Karnan, lion doctor S Saravanan ஆகியோர் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்து குருக்களிடம் இருந்து ஆசி பெற்றுக் கொண்டனர். பேராசிரியர் முனைவர் பாகை கண்ணதாசன் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவர், பாடல்களை இயற்றி பாடல்கள் மூலமாக கடவுளை துதிக்கலாம் என்ற நோக்கத்தில் முதல் முறையாக ஐயப்பசாமி மேல் பாடப்பட்டிருக்கின்ற பாடல் மாய மாளவ கவுளை ராகத்தில் கேட்ட உடனேயே மனதிற்கு நிம்மதி தரும் விதத்தில் ஏற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது என்பதனை முனைவர் கீதா குறிப்பிட்டிருந்தார். மேலும் கலாலயா மாணவர்களின் கலை நிகழ்ச்சியும் சிறப்பு விருந்தினர்களிடமிருந்து மாணவர்கள் சான்றிதழ்களையும் பெற்றுக் கொண்டனர்.